ஆர்சிபிஎஸ் நேற்று மேட்ச் பார்க்கல, என்ன நடந்தது? மேட்ச் பார்த்துட்டான்னு தெரியும். ஆனா எங்கள்கிட்ட ஒரு 5 கப் இருக்குது, கொண்டு எடுத்துட்டு போங்கடா. நான் இல்ல நேரம் பார்த்து வந்து எடுத்துருவோம்டா. நீ வேணும்னா எழுதி வை, அடுத்த 3 சீசனும் ஆர்சிபிக்கு தான் கப். இப்பயே போய் அடுத்த 3 சீசனுக்குரிய கப்பலையும் ஆர்சிபின்னு எழுது.
ஐயோ,
எழுதி வை. ஆனா உங்களை பார்த்தா பாவமா இருக்கும்டா.
என்ன ஒரே கெக்க புக்க கெக்க சிரிச்சு கொண்டிருக்கீங்க?
ஆனா மூக்குக்கு கொண்டு வச்சிருக்கீங்களே வட்டமா.
இந்த வீட்டில் சிரிக்கிற கூட ரைட்ஸ் இல்லையோப்பா.
ஐயோ, உங்களை சிரிக்க வேணாம்னு சொல்லல. பாருங்க, அக்கம் பக்கத்துல இவ்வளவு ஆட்கள் இருக்காங்க. உங்களை பைத்தியம் நினைக்க மாட்டாங்களா?
சிரிச்சாலே பைத்தியம் தான், நான் ஒன்றும் செய்யல. அது
உங்களை சிரிக்க வேணாம்னு சொல்லல நான்.
அடி இவங்கெல்லாம் பவுடியா கதை பண்ணி டீம்டா பேர்றாப்பா சூப்பராக பவுடி பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த இதை பார்த்தாண்டா சிரிச்சுக்கணும்.
ஐயோ கடவுளே, உங்களோட பவுடியம் பார்த்து ஒரு காலத்துல சிரிச்சவங்களும் இருக்கிறாங்க. ஆனா நீங்க இப்ப ஆக்ஷன் வீடியோ பார்த்து சிரிக்கிறீங்களே, கொடுமை.
நீ ஒருத்தி போதும், ஒரு ட்ரிப்புக்கு போவோம்.
என்னது ட்ரிப்புக்கா?
ஓ
நிஜமாவா? இப்படித்தான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஆசையா வந்த ட்ரிப்புக்கு போகலாம், அங்க போகலாம், இங்க போகலாம்னு வந்த முதல் நாத்து ஏதோ London Eye, London Bridge, London Tower அப்படி கொண்டே காட்டினீங்க,
ம் காட்டினாங்க எல்லாம் பிளான் பண்ணி காட்டினா எல்லாம் டவர் பிரிட்ஜ் எல்லாம் எல்லாம் காட்டினா தானே பேந்தேன்.
எல்லாம் காட்டினீங்க. ரெண்டாம் நாத்து ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன கூட்டிட்டு போய் விட்டீங்க.
ஓ ஓமடா, அந்த ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க. ஏ ஏ ஆ பேந்தேன் பரவாயில்ல.
மூன்றாம் நாத்து எங்க கூட்டிட்டு போனீங்க என்ன?
மூன்றாம் நாள் ஓராம் நாள் வந்து லண்டன் டவர் பிரிட்ஜ் போய் ரெண்டாம் நாள் ரெஸ்டாரண்ட் போய் I think வந்து மூன்றாம் நாள் வந்து எங்கே எங்கே எங்கேடா போனாங்க அந்த காரை கொடுத்து எடுத்துக்கொண்டு
எப்படி ஞாபகம் இருக்கும்? அதே ரெஸ்டாரண்ட்ல என்ன வேலை கொண்டு விட்டுட்டீங்க. 1.5 வருஷம் அங்கதான் நான்.
ஒன்றரை வருஷமா அங்கேயும் வேலை செய்கிறோம். சரி வேலை செய்கிறீங்க இல்லை? அது அது அதே அது சரி. என்னன்னாப்பா வெளிநாடுன்னு வந்தால் தெரியாது, ரெண்டு பேரும் வேலை செஞ்சு தானே ஆகணும். அது என்ன நான் சொல்ல வேண்டாம், இப்போ ஒரு ட்ரிப்புக்கு போவோம் சரியா?
ஓகே, ஆனா நான் தான் பிளேஸ் சூஸ் பண்றது, எங்க போறேன்றது.
ம் பிளேஸோ?
ஆமா, எங்க இந்த இடத்துக்கு போறோன்றது. எனக்கு சுவிஸ்க்கு போகணும், பாரிஸுக்கு போகணும்.
ஓ ஓ
அங்க ஃபர்ஸ்ட் அமெரிக்கா போயிட்டு அப்புறமா போவோம் இங்க எல்லாம்.
இல்லை, நான் இடத்தை பற்றி சொல்லல, நான் படத்தை பற்றி சொன்னேன்.
அப்ப படமா?
pakidiyaa kathaippam டீம்டாப்பா oru trip povam அன்று படம் எடுத்திருக்காங்க.
ஓகே,
அப்போ இவங்களுக்கு pakidiyaa kathaippam டிக்டாக்லேயே இப்போ இப்படி இப்படி காமெடி செய்கிறாங்கன்னா படத்துல எந்தெந்த லெவலில் செஞ்சுருப்பாங்க. அப்போ நாங்கள் அந்த படத்துக்கு தான் போகிறத பற்றி சொல்கிறேன். அதான் oru trip povam.
அதுதான் சொன்னீங்க oru trip போவோம்ண்டு.
அதான்டா நாங்கள் இப்போ ட்ரிப்புக்கு போவோம், ஒரு ட்ரிப் படத்துக்கு போவோம்.
ஓகே ஓகே,
அந்த படத்தில் ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க ஒரு ட்ரிப் அண்டு. அப்போ அந்த அவங்கெல்லாம் எப்படி போய் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்காங்கன்னு பார்த்துட்டு பிறகு நாங்கள் ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணி அந்த ட்ரிப்புக்கு சரியா போவோம். சரியோ?
குழப்புற மாதிரி இருக்கே.
ஒன்றுமில்லை, வார ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதி லண்டனில் வந்து இப்போ அங்கே ஊரில் எல்லாம் வெற்றிகரமாக ஓடி, இங்கே வேறு வேறு நாடுகள்லேயும் ஓடி, இப்போ யூகேலேயும் வந்து படம் ஓடுது வார ஞாயிற்றுக்கிழமை. சரியா?
ஓகே ஓகே,
26ஆம் தேதி oru trip povam.
இப்ப விளங்கிச்சு.
pakidiyaa kathaippam team வந்து அப்போ அந்த படத்துக்கு போய் பிறகு ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி, பிறகு அவங்கள எந்த ட்ரிப் போனாங்களோ அது மாதிரி நாங்கள் வேற ஒரு ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி அந்த ட்ரிப்புக்கு நாங்கள் போகிறதுக்கு முதல் இந்த ட்ரிப்புக்கு போவோம்.
ஓகே, அப்ப நாங்க மட்டுமா போறது?
நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாரையும் வர சொல்லணும். அந்த அதுக்கு தான் பார்த்து கொண்டு சொல்லு வர சொல்லு.
ஓகே, நாங்களும் 26ஆம் தேதி ஒரு ட்ரிப்புக்கு போறோம். அதாவது ட்ரிப்புன்னு சொல்லி ஒரு படத்துக்கு போறோம். அதே போல
நீங்களும் கண்டிப்பாக வாங்கோ. pakidiyaa kathaippam டீம் வந்து oru trip povom.
நான் சுறா, நான் தான் கடலுக்கே ராஜா.
நான் சிங்கம், நான் காட்டுக்கே ராஜா. நான் நினைச்சா கப்பல்ல ஏறி நீ இருக்கிற இடத்த தேடி வந்து உன்னை அழிக்கலும். ஆனால் உன்னாலேலா
முடியும். கடலுக்குள்ள இருக்கிற நண்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு பள்ளம் தோண்டி அதுக்குள்ள பைப் லைனிங் வச்சு நீ இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு உன்னை கொண்டுட்டு திரும்ப கடலுக்குள்ளேயே போயிருவேன்டா.
என்ன கோதாரிடா இது?
அண்டை கவலை சாரியில பார்த்தனா மச்சான். விண்ணை தாண்டி வருவாயில வர த்ரிஷா மாதிரியே இருந்தாடா. அவளுக்காக என்ன உயிரை கூட கொடுக்கலாம் மச்சான்.
நீ ஒன்றும் யோசிக்காத மச்சான், கல்யாணத்துக்கு பிறகு அவளே உன் உயிரை எடுத்துருவா.